Tube Tamil வணக்கம். அரபு லீக் நாடுகள் பாலஸ்தீனம் காசா பகுதியில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சிறப்பு படை பிரிவினரை, அதாவது கண்காணிப்பு படையினரை போடுதல் வேண்டும் என்று தீர்மானம் இயற்றியிருக்கின்றார்கள். இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனைக்கு தீர்வொன்றை எப்படி காண்பது? அரபு லீக் நாடுகள் 22 நாடுகளை கொண்ட அரபு நாடுகளினுடைய அமைப்பு தனியாக கூடி தங்களுடைய விருப்பத்தை கூறியிருக்கின்றது. வருடா வருடம் நடைபெறுகின்ற மாநாட்டில் பஹ்ரைன் நாட்டில் இது நடைபெற்றதாக கூறப்படுகின்றது. இவர்கள் முன்வைத்திருக்கின்ற தீர்வு, பாலஸ்தீனத்தில் கடந்த 30 வருடங்களாக எந்த ஒரு அமைதியையும் ஏற்படுத்த முடியவில்லை. இஸ்ரேலிய படைகளினால் தொடர்ந்து போரை நடத்துவதே அல்லாமல் வேறொன்றை செய்ய முடியவில்லை. இங்கு அமைதி ஒன்றை காண முடியாமல் இருக்கின்ற காரணத்தினால் இப்போது இருக்கின்ற முறைமையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அமைதி படையை உலகத்தின் பல நாடுகளில் நிறுத்துவது போல காசாவிலும் நிறுத்தி வீதி ரோந்து பணிகளில் அவர்களை ஈடுபடுத்த வேண்டும். இந்த விவகாரத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமாக இருந்தால் புதியதொரு படையணி அங்கே இறங்க வேண்டும் என்று யோசனையை முன்வைத்திருக்கின்றார்கள். அந்த படைகள் நிற்கும் காலத்திலேயே சுமார் 2 ஆண்டு காலம் அந்த படைகள் நிற்கலாம். அதற்குள்ளாக பாலஸ்தீனம் 2 ஸ்டேட்கள் வரக்கூடிய தீர்மானத்தை இயற்றி முடிக்க வேண்டும் என்றும் தங்களுடைய யோசனையை முன்வைத்திருக்கின்றார்கள். இது மத்திய கிழக்கு நாடுகளினுடைய யோசனை. இந்த அரபு லீக் என்பது 1945ஆம் ஆண்டு இரண்டாவது உலக மகா யுத்தம் முடிவடைந்த காலத்தில் அமைக்கப்பட்டது. அரபு நாடுகளுக்கு உள்ளே ஓர் ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்டது. 2011ஆம் ஆண்டு சிரியாவில் உள்நாட்டு யுத்தம் ஏற்பட்ட பொழுது சிரியாவை வெளியே விட்டு பின்னர் 2023ஆம் ஆண்டு மறுபடியும் சேர்த்து கொண்டார்கள். அதுபோல பாலஸ்தீனத்தில் இருக்கின்ற யாசர் அரபாத் உருவாக்கிய PLO இதில் முழுமையான உறுப்புரிமை கொண்ட ஒன்றாக இருக்கின்றது. எனவேதான் மத்திய கிழக்கில் இது ஒரு சக்தி மிக்க ஸ்தாபனமாக இருக்கின்றது. எகிப்து, சவுதி அரேபியா போன்ற பலம் மிக்க நாடுகளை கொண்ட இந்த அமைப்பானது எடுத்திருக்கின்ற இந்த தீர்மானத்தை ஐக்கிய அமெரிக்காவும் இஸ்ரேலும் மட்டும்தான் எதிர்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது குறித்து நிபுணர்கள் கருத்துரைக்கின்ற பொழுது, இப்படியொரு தீர்மானம் வந்தாலும் கூட ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில் அதற்கான அனுமதி வழங்கப்பட வேண்டும். பாதுகாப்பு சபைக்கு விவகாரம் வருகின்ற பொழுது இஸ்ரேல் எதிர்க்கும், இஸ்ரேலுக்காக அமெரிக்கா வீட்டோ அதிகாரத்தை பாவித்து அதை தடுக்கும். இதனால் இந்த யோசனையை முன்னெடுத்து வெற்றி பெற வைப்பது மிக கடினமானதாக அமையும். இது குறித்து டென்மார்க்கினுடைய படைத்துறை அகாடமி ஆய்வாளர் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் கூறுகின்ற பொழுது, இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதாக இருந்தால் அரபு நாடுகளினுடைய படைகள் வரலாம். அப்படி வந்தாலும் கூட இஸ்ரேலிய படைகள் தங்களுடைய இடத்தில் இருந்து விலகி செல்ல மாட்டார்கள். இஸ்ரேலிய படைகள் உள்ளே இருக்கின்ற காரணத்தினால் தான் சர்வதேச கண்காணிப்பு படையை கொண்டு வர வேண்டி இருக்கின்றது. அந்த சர்வதேச கண்காணிப்பு படையை இஸ்ரேலிய படைகள் மதித்து நடக்காவிட்டால் என்ன செய்வது? உதாரணமாக லெபனானில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய யுத்த நிறுத்த கண்காணிப்பு பிரிவினர் தங்களுடைய வாகனத்தில் சென்ற பொழுது 3 ஐக்கிய நாடுகள் சபை அதிகாரிகளையும் ஒரு மொழிபெயர்ப்பாளரையும் இஸ்ரேல் வீதி கண்ணி வெடியை வைத்து தாக்கியதில் அந்த நால்வரும் படுகாயமடைந்தார்கள். எனவே ஐக்கிய நாடுகள் சபை பற்றிய எந்த அக்கறையும் இல்லாமல் இஸ்ரேல் அதை செய்திருக்கின்றது. இந்த இடத்தில் அரபு நாடுகளினுடைய படைகள் வருகின்ற பொழுது அவர்களுடன் மோதலை ஆரம்பிக்கலாம் இஸ்ரேல். ஐக்கிய நாடுகள் சபையை மதித்து இஸ்ரேல் நடக்கின்றது என்பதற்கு இங்கே எந்த உதாரணத்தையும் காட்ட முடியவில்லை. உதவி நிறுவனங்கள் மீது பயங்கரவாதிகள் இருப்பதாக கூறுவதும் அந்த உதவி நிறுவனங்கள் மீது ஆளில்லா விமான தாக்குதல் நடத்துவதுமாக இஸ்ரேல் இப்படியான காரியங்களை செய்து கொண்டு வருவது எதற்காக என்றால், இப்படி ஒரு நிலை வந்தால் ஐக்கிய நாடுகள் சபையையும் நாங்கள் எதிர்ப்போம் என்பதற்காகவே இஸ்ரேல் இந்த வியூகத்தை அமைக்கின்றது என்பதை பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் கூறாவிட்டாலும் கூட அப்படி ஒரு பார்வையும் இருக்கத்தான் செய்கின்றது. இதை நமது செய்திகளில் முன்னர் கூறியிருக்கின்றோம். இப்படியான அமைதி பணிகளில் பங்களாதேஷ், ருவாண்டா நாட்டு படைகள் ஈடுபடுகின்றன. அவர்களுடைய நாட்டினுடைய ஏழ்மை நிலை காரணமாக பொருளாதார ரீதியான ஒரு லாபத்திற்காக அவர்கள் இங்கு வரலாம். அப்படியானவர்கள் வருகின்ற பொழுது இஸ்ரேலிய படைகள் அவர்களை மட்டமாக கருதியபடி அங்கே நிற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்று அவர் கூறுகின்றார். அரபு லீக்கினுடைய இந்த யோசனை வெற்றி பெறுகின்றதா இல்லையா என்பது அல்ல, இந்த யோசனையை 22 நாடுகளும் இணைந்து முன்வைத்திருக்கின்றன என்பது மத்திய கிழக்கில் இனி இதற்கு மாறான ஒரு தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு அமெரிக்காவிற்கான வாய்ப்புகள் குறைந்தே போய்விடுகின்றன என்பதையே இது காட்டுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுலிவன் அவசர விஜயமாக இப்பொழுது மத்திய கிழக்கு வந்து சவுதி அரேபியா சென்றிருக்கின்றார். சவுதி அரேபியாவில் முக்கியமான பேச்சுக்களை நடத்தியதன் பின்னதாக இஸ்ரேலுக்கு சென்று இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவுடன் பேச இருக்கின்றார். ரபா நகரத்தில் நடத்த இருக்கின்ற தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேலினுடைய நிலைப்பாடுதான் என்ன என்று கேட்க சென்றிருக்கின்றார். அவரை பொறுத்தவரையில் அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு முதலில் 6 வாரகால யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்துவோம், அதன் பின்னர் மற்றவையை பார்ப்போம் என்று அவர் கூறியிருக்கின்றார். இவ்வாறான நிலையில் சர்வதேச நாடுகளினுடைய விரைவான ராஜதந்திர பயணங்களினுடைய அலைவும் வீச்சும் நடைபெற்றிருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.